வணக்கம், என் பெயர் ருத்திஷா. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் ஆசிரியர் மரிய தெரசா அவர்கள் எழுதிய புத்தகத்தில் ஒரு புத்தகம். புத்தகம் பெயர் விண்ணை தின்ற சின்ன எறும்பு. அதிலிருந்து ஒரு கதை. கதை தலைப்பு தாலாட்டு. ஒரு மரத்தடியில் ஒரு அம்மா வந்து அவங்க குழந்தைய வந்து ஊஞ்சல் கட்டி தூங்க வச்சாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க வயலில் வேலை செய்யறதுக்காக போயிட்டாங்களாம். அப்போ வந்து ஒரு சின்ன எறும்பு வந்து அந்த குழந்தைய கடிச்சிருச்சாம். கடிச்சதுனால அந்த குழந்தை வந்து ரொம்ப சத்தமாக அழுதுச்சாம். அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து அதை கேட்ட அவங்க அம்மா ஓடி வந்தாங்களாம். ஓடி வந்து என்னடா அது குழந்தை அழுதே பார்த்தாங்களாம். அப்போ குழந்தையோட கையில் எறும்பு இருந்துதான். எதுக்கு என்னோட குழந்தைய கடிச்ச சின்ன எறும்பு அப்படின்னு சொல்லி அதை தட்டி விட்டுதான். அவங்க அம்மா வந்து அதை தட்டி விட்டாங்களாம். அதுக்கப்புறம் அந்த சின்ன எறும்புக்கு வந்து பயங்கரமாக அடிபட்டு அழுதுகிட்டே அவங்க அம்மா கிட்ட போய், அம்மா அம்மா எனக்கு ஊஞ்சல் வேணும், மனுஷங்க மட்டும் ஜாலியாக ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிச்சான். அவங்க அம்மா அதை கேட்ட அவங்க அம்மா, அவங்க மனுஷங்க, நம்மலாம் எறும்பு, அதெல்லாம் கட்ட முடியாது, நீ போய் விளையாடு சொல்லி கோவமா சொல்லிட்டாங்களாம். அதனால நீயும் என் அம்மா தானே அப்படின்னு சொல்லி அதுவும் அழுதுட்டே போயிடுச்சான். போயிட்டதுக்கப்புறம் அவங்க அம்மா கொஞ்ச நாள் போச்சான். கொஞ்ச நாள் போயிட்டதுக்கப்புறம் அவங்க அம்மா ஓடிச்சாங்களாம். அவ்வளோ சின்ன ஊஞ்சலுக்கு நம்ம என்ன பண்ணுறது, எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து ஓடிச்சுனே இருந்தாங்களாம். ஒரு சிந்தனையும் வரலையாம். அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து வெளில போனாங்களாம். அப்போ வந்து ஒரு புல்லு பார்த்தாங்களாம். அது வந்து காற்றுல ஆடிட்டே இருந்துதான். அதுக்கப்புறம் வந்து அவங்க அம்மா வந்து அந்த சின்ன எறும்பை கூப்பிட்டு அந்த புல்லு மேலே ஏற்றி விட்டாங்களாம். காற்று பயங்கரமாக அடிச்சு அந்த எறும்பு வந்து அழுதுகிட்டே பயந்து கீழே இறங்கி வந்துருச்சான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து ஒரு காஞ்சி போன இலையில அந்த சின்ன எறும்பை உட்கார வச்சாங்களாம். அதுவும் காற்றுல ரொம்ப பயங்கரமாக ஆடி இதாகி அந்த சின்ன எறும்பு ரொம்ப அழுதுனே ரொம்ப பயந்துட்டே வந்துருச்சான் திருப்பியே இறங்கி. அடுத்த நாள் ஒரு கொய்யா மரத்துல ஏறினாங்களாம். அந்த சின்ன எறும்பும் அவங்க அம்மாவும் ஏறினதுக்கப்புறம் அந்த கொய்யா இலை இருக்கும்ல, அதுக்கப்புறம் வந்து அந்த காத்தண்ணா காத்தண்ணா நீங்கள் காற்றை கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாக இது பண்ணுங்க, நான் என் குழந்தைய வந்து இலையில உட்கார வச்சு ஆட்ட போகிறேன்னு சொல்லிச்சு. அது கேட்டேன்னா சரி அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் அந்த சின்ன எறும்பு ஏற்றி விட்டோன்னே காற்று ஸ்லோவாக வந்து அதை ஆடிச்சான். அந்த சின்ன எறும்புக்கும் ரொம்ப சந்தோஷமா ஆச்சு, அவங்க அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷமா ஆச்சான். டெய்லியும் அந்த சின்ன எறும்பு வந்து ஆடுமா, ரொம்ப சந்தோஷமா போச்சான். நன்றி.